இங்கால திரும்பினா மயிலிட்டி.
எல்லாம் இருந்தாங்க.
கைவிடப்பட்ட நிலைமையில தான் அந்த வீடுகள் எல்லாம் இருக்குது. ஓ மாமா இல்லாது பாருங்க, எப்படி அடிச்சு ஊற்றுதுண்டு பாருங்க. இதில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டி கொண்டு இருக்காங்க. அது என்ன பில்டிங்ன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ புதுசாக தான் கட்டுறாங்க. அதையும் காட்டுறோம். பண்டைய காலத்து ஒரு வீடு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு பால் அடைஞ்ச வீடு தான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் Jaffna vithu YouTube channel மற்றதான் Jaffna டிலக்ஸ் ரெண்டு பேருடைய தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். இவர்கிட்ட இன்றைக்கு இன்ட்ரோ கொடுக்குறதுக்கு கஞ்சி நினைக்கிறேன். இப்போ அதால் நான் சில விஷயங்கள் காப்பி வந்தாங்க. என்ன சொன்னால், இப்போ வேறு தொடர்ச்சியாக ரெண்டு மூணு காணொலிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடங்களை வந்து சுற்றி காட்டுற காணொலிகளை வந்து பதிவிட்டு வந்தாங்க. இன்றைக்கு எங்கே அவர் காட்ட வேண்டும் ஆசைப்பட்டவர்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் வந்து முக்கியமான இடம் சொன்னால் வந்து நாங்கள் தெல்லிப்பளை அதோட குரும்பசிட்டி வீதியால் வந்து பலாலி ரோட்டுக்கு வந்து இறப்புறோம். ஏன் அந்த ரோட்டை நாங்கள் தெரிவு செஞ்சாங்கன்னு சொன்னால், அந்த ரோட்டில் வந்து நிறைய வீடுகள், அதாவது அந்த காலத்தில் அந்த பிரிட்டிஷ் காலத்தில் இருந்து அதோட எங்கள் இந்த இன முரண்பாட்டு கால பகுதிகளுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் சொல்லி கட்டின பழைய அந்த காலத்து வீடுகள் எல்லாம் வந்து நிறைய இருக்குது. அதோட அந்த வீடுகள்லாம் பார்க்கல இப்போ கூட அந்த அப்படியான வீடுகள் வந்து வியப்பாக இருக்கேன்னு சொன்னால், அந்த காலத்துலேயே அப்படியான வீடு, பெரிய பெரிய வீடுகள், மேல்மாடி வீடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய வித்தியாசமாக காட்டியிருக்கணும். அப்போ அந்த வீடுகள் வந்து என்ன மாதிரி இருக்குது, ஏன் அந்த வீடுகள் இன்றைக்கு இப்படி கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்குது அப்படின்ற விஷயங்களை உங்களுக்கு காட்டிக்கொண்டு அந்த வீடுகளை உள்ளே கொண்டு நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுக்காக தான் நான் வந்தவர். இந்த விஷயம் தான் காணொலிகள் இருக்க போது வித்தியாசமான காணொலியாக இருக்கும். நீங்கள் வந்து காணொலியை தொடர்ச்சியாக பாருங்க.
அதை விட
இந்த விழாக்கள் பிடிக்கும்.
இங்கே வேறு இதிலே ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்காங்க, புது வீடு. அதோட அந்த மழை டைம் விட அந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குதுண்டு. அப்படியே நாங்கள் நேராக போவோம் பாருங்க.
இது இந்த வீடு எல்லாம் எந்த காலப்பகுதியில் கட்டினது? இந்த பழைய வீடுகளாக கிடக்கு எனக்கு நிறைய.
இது 70.
70ஆம் ஆண்டு காலப்பகுதி வீடு. ஏன் இதில் சொந்தக்காரெல்லாம் இல்லையா இங்கே?
சொந்தக்காரர் வெளிநாடும் இங்கே இங்கே கொழும்பில்
இருக்கிறேன். நீங்களும் இடம் இருக்கிறது?
நான் இந்த தெல்லிப்பழை.
தெல்லிப்பழை. இப்படி கணக்கு வீடுகள் இருக்குது. இப்போ சண்டைகள் எல்லாம் இடிஞ்ச வீடுகளோ?
ஓ ஓ ஓ.
வீடு என்ன?
அந்த இதுக்குள்ள 90ஆம் ஆண்டு 90 விழுக்கிட்டு போனதோட அப்படி எல்லாம்
அப்படியே விட்டதா? உங்களோட வீடுகள் என்ன மாதிரி அந்த காலப்பகுதியில்?
எங்களோட வீடுகள் முந்தியெல்லாம் மண் வீடுகள்.
மண் வீடுகளா? இதுக்குள்ள எல்லாம் பெரிய பெரிய கல் வீடுகளாக இருந்தது. என்ன வசதி என்ன ஆக்கள் அப்போ?
ஓ.
என்ன தொழில் ஆட்கள் இங்கே இருந்த செஞ்ச ஆக்கள்?
இந்த உத்தியோகம் பால் பார்த்தது தான். சில பேர் பிடிச்சி இருந்து அந்த இடம்பெயர்ந்ததோட எல்லாம் வெளியில் போச்சு.
இந்த காபரி எங்க அதில் எல்லாம் வேலை செஞ்ச ஆட்கள் இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ. இந்த தான் இதுனா மயிலடி காவல்.
ஓ, பட் அந்த அதில் ஒரு ஒரு தியேட்டர் என்ன ஒரு
மயிலடி தியேட்டர் ஒன்று நடந்தது அந்த கட்டுறம் உண்டு.
தியேட்டர்.
ஓ ஓ, அந்த அவடத்தடியில், அந்த பெண்டில், இந்த அவடத்தடியில் அந்த நாங்கள் பரவாயில்ல.
அங்கே அடியில் இருக்கு.
அது இந்த சந்தி, அது கட்டுவஞ்சந்தி பக்கத்தில்.
இந்த ஊர் அந்த
இஞ்சாலடா ஒரு மண்டபம்.
ஓ, அது மண்டபம். அது
மண்டபம் என்னன்னா அது இந்த இது என்ன பேர் போட்டு கிடக்கண்டா, ஞானோதயா சங்கம் என்று போட்டு கிடக்கு. சங்கம் முந்தி சங்கம் தான் அதில் இருந்து.
அது எந்த பிரிட்டிஷ்
ஆ, சங்கம்.
ஓ, அப்போ வெங்காயம் உங்களுக்கு எடுத்தது அதில்.
ஆ, ஆ.
ஓ, எங்களுடைய ஐயாவே.
உங்களை தெரிஞ்ச வயசுல இருக்கா?
ஓ ஓ.
தெரியும் உங்களுக்கு, பார்த்துருக்கீங்க. என்னென்ன மாதிரி செயற்பாடுகள் நடக்கிறாங்க?
அது இந்த இதில் உமல் உமல் பெரிய உமல் தான், இந்த ஓலை உமல்.
ஏண்டா?
அதில் தான் வெங்காயம் போட்டு உங்களை கொழும்புக்கு அனுப்புகிறோம். இப்போ எல்லாம் கைத்து ஜாக்கில் போடணும். முந்தியெல்லாம் உமல்ல பொம்பளையால் போய் இருந்து போடுறோம்.
சங்கமே. சரி ஐயா, நன்றியா.
ஓ ஓ, சரியா போடுவான்.
பாருங்க, இந்த இடத்த பாருங்க. முந்தி இராணுவம் பாவிச்ச கேம் இதுதான். இப்போ இராணுவம் வந்து வெளியேற்றப்பட்டிருக்குது. இந்த இடத்த நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுண்டு. பாருங்க, உடனே பாழடைஞ்ச நிலையில் வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த யுத்த காலத்தில் வந்து மக்கள் பாவித்த வீடுகள் இதுதான் பாருங்க. இப்போ வந்து என்ன நிலைமையில் இருக்குது இந்த வீடுகளை பாருங்க, எப்படி இருக்குதுன்ட்டு. அதை விட கட்டடங்கள்லாம் இடிஞ்சு காணப்படுகின்ற நிலையில் இருக்குது. பாருங்க, இந்த வீடை பாருங்க. பாருங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகளும் அப்படித்தான் அதே போல தான் இருக்குது. சரி, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் அந்த வீடுகள் எப்படி இருக்குதுன்ட்டு.
அதான் ஒன்றுமே விட்டு வைக்கல, எல்லாத்தையும் கலட்டி கொண்டு போட்டாங்க.
ஓ மாமா, அட இது வந்து சமையல் அறை வச்சிருக்காங்களே என்ன எப்படி இருக்கு? அப்படி உள்ள இன்னும் பயமாக இருக்குது. என்னென்றால்
வாட்டோட உள்ள முள்ளுகள்.
முள்ளூர் இருக்கும், அதை விட வெடி கன்னி வெடிகள் வச்சிருப்பாங்க சிலது. இது என்ன இது?
இல்லை, வித்தியாசமான பள்ளம் கொண்டு வச்சிருக்கு.
ஓ, அடே, வீட்டுண்ட முகப்பு தோட்டமே இதுதானே. நான் முன்னுக்கு யாருங்கோ இது முன்பக்க தோட்டம். அதோட கிழக்கு வாசல் வீடு பாருங்க. பக்கத்துலேயும் ஒரு வீடு ஒன்று இடிஞ்ச நிலையில் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இங்கே பாருங்க, ஒரு வாழை மரம் நிற்கிது. குலை போட்டிருக்கு. ரெண்டு வாழை மரம் குலை போட்டிருக்கு. இப்போ நாங்கள் வந்து வேலி பிரித்து இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, எல்லாம் நிலமெல்லாம் உழுது வச்சுருக்காங்க. இது பண்டைய காலத்து ஒரு வீடு, ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுவும் ஒரு பாழடைஞ்ச வீடு தான். அட, இது டாய்.
என்ன எடுத்து போடலாம். இது ஒரு வீடாக தான் இருந்திருக்கு. ஏனெண்டா இங்க பாருங்க, உங்களோட கூரை போட்ட ஷேப் எல்லாம் இருக்கு.
பாருங்க, இது ஒரு வீடு தான். ஆனால் கூரை போட்ட ஷேப்பில் இருக்குது. அதை விட நாங்கள் சுற்றி பார்ப்போம். இது நாங்கள் நிற்கிறோம் வந்து பின்பக்கம். உடைந்த நிலையில் காணப்படுது. சின்ன மரத்தில் வந்து மாங்காய் எல்லாம் காய்ச்சிருக்குது. அதுவும் கூட பாருங்க, பழுத்திருக்கு. மாங்காய் வந்து மாம்பழமாக பழுத்திருக்கு.
கையோட வந்துட்டு பழம் ஒன்று இங்கே வைரமாக இருக்கு.
வைரமாக இருக்கும்.
மாட்டி பாருங்க, இங்கே சும்மா அழகு கையோட இருக்குது.
அது சரி. என்ன மாங்காய்?
இது வந்து சேலன் மாங்காய் போல.
சே, சேலம் இல்லை, இது கிளப்பு மாங்காய் இருக்கணும். கிழிச்சண்டா? அப்படி ஒரு மாங்காய் இருக்கா மோகன்? அப்படி ஒரு மாங்காய் இருக்கா கிளிச்சொண்டு?
நான் இது வரைக்கும் விளையாட்டையும்.
பாருங்க, பொதுமக்கள் வந்து மக்கள் வந்து ஆசையாக விரும்பி வைக்கப்பட்ட மாமரம் பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்குதாண்டு. அதோட பாருங்க கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்குது இந்த ஊரே. இதுலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்களாண்டாலே அதிகமாக பாவனையில் இல்லாத பல பாழடைந்த வீடுகள்லாம் இருக்குது.
இங்கே வாங்க, பக்கத்துலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது.
இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது.
அங்கால மோகன் பாழடைந்த நிலைமையில இருக்குது இந்த வீடுகள் பாருங்க எல்லாமே. அதை விட அப்படியே நாங்கள் நேராக போவோம். இப்போ வந்து நாங்கள் பலாலி போகிற பாதையில் வந்து ஒரு பெரிய ஒரு பில்டிங் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து பாலர் ஞானோதயா சங்கம், அதாவது திருமண மண்டபமாக தான் இருக்கணும். பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு பாழடைஞ்ச நிலைமையில ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே கூடுதலாக வந்து எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில தான் அந்த வீடுகள் எல்லாம் இருக்குது.
இந்த கட்டடம் எல்லாம் குறைஞ்சது ஒரு பல வருஷம் பழமையான கட்டடங்களாக தான் இருக்கும். அப்படியும் பாருங்க.
பாருங்க, வீட்டை பாருங்கோ, மூன்று அறை கொண்ட வீடு. ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு சின்ன வீடாக தான் பாவிச்சிருக்கிறார்கள் போல. பாருங்கோ, நேராக போனால் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம். இங்கால திரும்பினா மயிலிட்டி, அங்கால திரும்பினா மெல்லா போட் போட்டிருக்கி.
பாருங்க எவ்வளோ பழைய கட்டடங்கள் இருக்குண்டு.
இது ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது பாருங்கோ. அந்த ஐயா சொன்னவர் இது வந்து முந்தி ஆரம்ப காலத்தில் வந்து இந்த கோஆப்ரேட்டிவாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். முந்தி அந்த விவசாய பொருட்களை கொண்டு வந்து விற்பனையாக்குற இடம் தான் இந்த இடம். அது இப்போ வேறுங்க தற்பொழுது வந்து இந்த பாழடைஞ்ச நிலைமையில இருக்குது. இங்காலையும் வேறுங்க ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது.
ஆ குறுக்கால திரும்புவோம்.
இதில் ஒரு பைரவர் கோயில் ஒன்று.
பைரவர் கோயில் ஒன்று இருக்குது.
இப்போ நாங்கள் போகிற பாதை வந்து மெல்லா ரோட்டெல்லாம் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பதாகையில் ஒன்று பார்த்துருப்போம் தானே, மெல்லான் திருப்பர பாதைன்று. அதான் இந்த பாதை. இப்போ நாங்கள் வலது கை பக்கமாக திரும்பி அப்படியே மெல்லான் தான் நோக்கி போகிறோம். பாருங்க, இங்காலே நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் பசவுலானுக்கு போகிற பாதையால நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்து வசாவிளானுக்கு போகிற பாதையில போய் கொண்டிருக்கோம்.
இதில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டி கொண்டிருக்காங்க. அது என்ன பில்டிங்ன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ புதுசாக தான் கட்டுறாங்க. அதையும் காட்டுறோம். இதில் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது.
எங்கே பார்த்தாலும் பாழடைஞ்ச வீடு தான். இங்கே பாருங்க, இந்த ஒரு வீடு ஒன்று, இந்த ஒரு உள்ளே நிறைய பாழடைஞ்ச வீடு தான் இருக்குது. இது வந்து ஆர்மி கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கட்டடம் எல்லாம்.
இராணுவ கட்டுப்பாடுகள் இருக்குது. இந்த வீடுகள் எல்லாம் இராணுவ கட்டுப்பாடுகள் இருக்குது. இதால் இதில் ஒரு பெரிய கடைகள் எல்லாம் இருக்குது வேறுங்கோ.
இதுலேயும் ஒரு பாலை பாவிக்காத நிலைமையில. பாருங்க, இங்காலேயும் நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து உதய தாரகை சன சமூக நிலையம் இருக்குது. இதுவும் ஒரு வீடு தான். பாருங்க, எங்குமே பார்த்தாலும் பாழடைஞ்ச வீடுகள்லாம் இங்கே எல்லா இடமும் இருக்குது. தடுப்பு வேலிகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. அங்கால போயிடலாது. நாங்கள் அப்படியே நாங்கள் வீடியோ பிடிச்சிட்டு போகிறோம். பாருங்க, இந்த கட்டடத்தை பாருங்க எப்படி இருக்குதுண்டு. எல்லாம் இந்த வீட்டுக்கு மேல எல்லாம் மரங்கள் எல்லாம் வளர்ந்து அப்படியே நிற்கிது. அதோட பாருங்கோ, தடுப்பு வேலிகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. அதுக்கு அங்கால போயிடலாம், அது உள்ளுக்க அலவுட் இல்லை. எங்கே பார்த்தாலுமே மரங்களும் இந்த பாழடைஞ்ச வீடுகளும் தான் இங்கே அதிகமாக இருக்குது நான் பார்த்ததில். பாருங்க, இதுலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. எல்லாமே அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லாம்.
ஹலோ.
பாருங்க, இதில் ஒரு மேல்மாடி வீடு ஒன்று இருக்குது. அதுவும் பாழடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது.
எங்க இவங்க கடையோட இந்த மாடி வீடு.
ச்சே.
ஓ, கடை தானே முன்ன இது விட்டுருக்கோம். கீழே கடை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலே
எல்லாமே வந்து கைவிடப்பட்ட நிலைமையில தான் இருக்குது இந்த எல்லா வீடுகளும் பாருங்க. அதோட அப்படியே நேராக போவோம். இப்போ வர்ற வழியில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. யாழ் பொன் பரமானந்தர் மகா வித்தியாலயம். அது பக்கத்து பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு கோயில் ஒன்று இருக்குது, ஒரு அம்மன் கோயில். சரி, நாங்கள் அப்படியே போவோம்.
மழை வேற பெய்ய தொடங்கிட்டு லைட்டாக தூரி கொண்டு இருக்குது. எங்கே நினைய போகிற மாதிரி இல்லை.
மழை துமிக்குது என்ன?
பெரிய மழை ஒன்று வர போகுது, வானத்தை பார்க்கவே தெரியும்.
இப்போ நாங்கள் பசவலாம் போகிற ரோட்டில் வந்து இதில் ஒரு பேர் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கோ, தமிழகம் வீதி என்று. பாருங்க, மழையும் வந்துட்டுது. இந்த வீட்டு இருக்கா பாருங்கோ. இங்கே பாருங்க, அந்த வீட்டுண்ட பேரே தமிழகம் தான் எழுதியிருக்கு பாருங்க. பாருங்க, நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு கேட்க வந்து மழை வந்துட்டுது பாருங்க. இந்த இங்கே பாருங்க, மழை வந்துட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா பனைகள் அதிகமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டோம் எங்கேன்னா பலாலிக்கு போகிறோம், அதாவது பிரதான பாதைக்கு வந்துட்டோம். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட நிறைவு செய்கிறேன். என்னென்னா மழை வந்துட்டுது, இனி வீடியோ எடுக்க இயலாது. பாருங்க எப்படி அடிச்சு ஊற்றுதுண்டு பாருங்க, ஒரே புகை மூட்டமாக இருக்குது.
கையாடி நான் வீடியோ.